இதிகாசங்கள் புராணங்கள் எல்லாம் வெறும் கட்டுக்கதைகள் தான், கற்பனை கதைகள் தான்னு ஒரு சிலர் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அதற்கான காரணம் என்னன்னா, நம்ம புராணங்களையும் இதிகாசங்களிலையும் நம்ப முடியாத சில நிகழ்வுகள் இருக்கு. சொல்லப்போனா இதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரியான நிகழ்வுகள் கூறப்பட்டிருக்கு. அதுல ஒண்ணுதான் மகாபாரதத்துல காந்தாரி நூறு பிள்ளைகளை ஒரே பிரசவத்தில் பெற்றெடுத்தார் அப்படிங்கிறது. கௌரவர்களான நூறு பேரையும் அவர்களது சகோதரியான துச்சலையையும் ஆக மொத்தம் நூற்றி ஒரு பிள்ளைகளை ஒரே பிரசவத்தில் காந்தாரி பெற்றெடுத்தார். இது எப்படி சாத்தியம்? ஒரு பெண்மணியால ஒரே நேரத்துல ஒரே பிரசவத்துல நூத்தி ஒரு பிள்ளைகளை பெற்றெடுக்க முடியுமா? இது வெறும் மிகைப்படுத்தப்பட்ட ஒரு கட்டுக்கதை தானா, இல்ல அதிசயம் ஏதாவது அந்த துவாபர யுகத்துல நிகழ்ந்ததா? அப்படி நூத்தி ஒரு பிள்ளைகள் காந்தாரிக்கு உண்மையாவே பிறந்ததா இல்லையா? காந்தாரியோட இந்த பிரசவத்தை பத்தி மகாபாரதம் என்ன விளக்கம் கொடுக்குது அப்படின்னு இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். இது பாசிட்டிவ் விங்ஸ், நான் பேரன்புகளோட நிலானி. மகாபாரத காவியத்தை எழுதிய மகரிஷி வியாசருக்கு ஒரு முறை காந்தாரி சேவை செய்யறாங்க. அதனால காந்தாரியோட சேவையால் மனம் குளிர்ந்த வியாசர் ஒரு வரம் ஒண்ணு கொடுக்கறாரு. என்ன வரம் அப்படின்னா,
நீ நூறு மகன்களுக்கு தாயாவாய்.
அப்படிங்கிற வரத்தை வியாசர் காந்தாரிக்கு கொடுக்கறாரு. அந்த காலத்துல இந்த மாதிரியான வரங்கள் கொடுக்கறது சாதாரண நிகழ்வு தான். அவங்களோட உணர்ச்சியின் வெளிப்பாடோ இல்ல மகிழ்ச்சியின் அர்த்தத்தையோ வரமா கொடுத்துருவாங்க. அப்படியான ஒரு உணர்ச்சியின் வெளிப்பாடா வியாசர் காந்தாரிக்கு கொடுத்த வரம் தான்
நூறு மகன்களுக்கு தாயாவாய் அப்படிங்கிறது.
இப்போ குருகுலத்தோட மூத்த மகனான திருதராஷ்டிரனை காந்தாரி திருமணம் செய்துக்கிறாங்க. ஆனா திருதராஷ்டிரனுக்கு சின்ன வயசுல இருந்து கண் பார்வை இல்லாததால அவருடைய தம்பியான பாண்டுவுக்கு ராஜ்யம் கொடுக்கப்படுது. பஞ்ச பாண்டவர்களுடைய தந்தை தான் பாண்டு. இப்படி அண்ணனுக்கு இல்லாம தம்பிக்கு ராஜ்யம் கொடுக்கப்பட்டதால காந்தாரிக்கு ஒரு சின்ன வெறுப்பு உண்டாகுது. தன் கணவனுக்கு ராஜ்யம் கிடைக்காட்டியும் பரவாயில்ல, தன்னுடைய பிள்ளைக்கு ராஜ்யம் கிடைக்கணும்னு ஆசைப்படுறாங்க காந்தாரி. அதனால பாண்டுவோட மனைவி குந்திக்கு முதல் ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே தனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்துட்டா அவனே மூத்த மகனாவான், அவனுக்கே ராஜ்யம் கொடுக்கப்படும்னு கணக்கு போடுறாங்க காந்தாரி. காந்தாரி நினைச்ச மாதிரியே குந்தி தேவிக்கு முன்னாடியே கர்ப்பவதி ஆகுறாங்க காந்தாரி. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க காந்தாரி, தன்னுடைய மகன் தான் ராஜ்யத்தை ஆள போறான் அப்படின்னு. ஆனா இதுல துரதிருஷ்டவசமா என்ன நடக்குதுன்னா, இரண்டு வருடங்கள் தொடர்ந்து கர்ப்பத்தை தாங்கி இருந்தாலும் பிரசவிக்கவே இல்லை காந்தாரி, குழந்தை பிறக்கவே இல்லை. ஆனா வயிறு மட்டும் வளர்ந்துகிட்டே இருக்கு.
இந்த இரண்டாண்டு காலகட்டத்துக்குள்ள குந்தி தேவி கர்ப்பம் தரித்து தன்னுடைய முதல் ஆண்மகனை, ஆண் வாரிசை பெற்றெடுக்கிறாள். இப்படி குந்தி தேவிக்கு ஆண் வாரிசு முதலா பிறந்துருச்சுன்னு தெரிஞ்ச உடனே காந்தாரியோட வெறுப்புணர்வு இன்னும் அதிகமாகுது. காந்தாரியோட கோபம் தலைக்கேறி என்ன செய்யறதுன்னு தெரியாம தன்னுடைய வயிற்றில் இருக்கிற சிசுவை கையால ஓங்கி ஓங்கி அடிக்க ஆரம்பிக்கிறா. இப்படி நல்லா வளர்ந்த தன்னோட வயிறை இழுத்து இழுத்து அடிச்சதுனால அங்க காந்தாரிக்கு பிரசவமும் நடக்குது. ஆனா பிறந்தது குழந்தை அல்ல, வெறும் தசைகளின் குவியலை காந்தாரி பெற்றெடுக்கிறாள். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தவங்க உடனே மகரிஷி வியாசருக்கு தகவல் சொல்ல அவர் உடனடியா வர்றாரு. வந்த உடனே இவர்தான் நூறு மகன்களை பெற்றெடுப்பாயின்னு வரம் வேற கொடுத்திருக்காரே, அதனால நெய்களோடு கூடிய நூறு ஜாடிகளை வரிசையா அடுக்கி வைக்க சொல்றாரு மகரிஷி. இந்த நேரத்துல காந்தாரி தன்னுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. நூறு மகன்கள் இருக்கட்டும், தனக்கு ஒரு பெண் குழந்தையும் வேண்டும் அப்படின்னு சொல்ல நூத்தி ஓராவது ஜாடியும் அங்க வைக்கப்படுது. இப்போ காந்தாரி பிரசவித்த அந்த தசைகள் இருக்கு இல்லையா, அந்த தசைகளை நூற்றி ஒரு பகுதியா பிரிச்சு ஒவ்வொரு ஜாடியிலையும் ஒவ்வொரு தசைகளை வைக்கிறார் வியாசர். அப்படியே அந்த எல்லா பானைகளையும் மூடி வச்சிட சொல்லிடுறாரு. சில தினங்களிலேயே அந்த நூத்தி ஒரு பானைகளிலிருந்து நூறு ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் பிள்ளையும் உருவாகுது. இப்படிதான் நூறு கௌரவர்களும் அவர்களின் ஒரே சகோதரியான துச்சலையும் பிறந்தார்கள். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? ஒரு பானையில வைக்கிற தசை பிண்டங்கள் எப்படி குழந்தைகளா உருவெடுக்கும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் இருக்குன்னு சொல்லப்படுது. இப்போ இந்த காலகட்டத்துல இன்றைய விஞ்ஞானத்துல ஸ்டெம் செல் அப்படின்னு கர்ப்பத்தில் உடல் உண்டாகும் அடிப்படை செல்களை சொல்றோம். இவை தானாகவே எலும்புகளாக, தசைகளாக, நரம்புகளாக வளரும் சக்தி பெற்றவை. இவற்றை கொண்டு நமக்கு தேவையான அனைத்து உறுப்புகளையும் செய்து கொள்ளலாம் என விஞ்ஞானம் சொல்கிறது. நாம் பிறக்கும்போது நஞ்சு கொடி இரத்தத்தில் இருக்கும் ஸ்டெம் செல்களை சேகரித்து வைத்து பிற்காலத்தில் நமக்கு தேவையான உடல் உறுப்புகளை உருவாக்கலாம் என்று நவீன விஞ்ஞானம் சொல்கிறது. வியாசர் இது போன்ற ஒரு முறையை கையாள்கிறார். தாயின் கர்ப்பப்பை போன்று நூத்தி ஒரு பானைகளை தயார் செய்கிறார். அவற்றில் கருவளர்ச்சிக்கு தேவையான அனைத்து மூலிகைகளையும் மருந்துகளையும் சேர்க்கிறார். கருவளர்ச்சிக்கு தேவையான ஆக்சிஜன், புரதங்கள் மற்றும் இதர சத்துக்களை அந்த மருந்துகள் உருவாக்குமாறு செய்கிறார். இதனால் மாமிச பிண்டமாக கிடந்த ஸ்டெம் செல்கள் தனித்தனி குழந்தைகளாக முழு வளர்ச்சியை எட்டின. இன்று விஞ்ஞானம் இதை செய்யும் நிலைக்கு மிக அருகில் வந்திருக்கிறது.
தாயின் வயிற்றை போல குழந்தை வளர இன்குபேட்டர் உள்ளது. குறைமாத குழந்தைகளை அங்கே வைத்து சராசரி குழந்தைகளாக வளர்க்க முடிகிறது. எப்படி வியாசர் செய்தாருன்னு இன்னும் ஆராய்ந்தவங்க ஒரு சிலர் சொல்ற விஷயம், ஐவிஎஃப் அல்லது விட்ரோ கருத்தரித்தல் ஒரு குழந்தையின் கருத்தரிப்பிற்கான கருவுறுதல் மற்றும் மரபணு பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் பயன்படுத்தப்படும் ஒரு சிக்கலான தொழில்நுட்பமாகும். காந்தாரியால் வழங்கப்பட்ட சதை கட்டியிலிருந்து உயிரை மீட்டெடுக்கும் வியாசரின் செயல்முறை கருவை பிளக்கும் தொழில்நுட்பம் மற்றும் விட்ரோ கருத்தரித்தல் ஆகியவற்றை போன்றது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய நிறைய அறிவியல் தொழில்நுட்பங்களை தான் இப்ப நாம கண்டுபிடிச்சு பயன்படுத்திக்கிட்டும் வர்றோம். அப்படியான ஒரு தொழில்நுட்பத்தை தான் வியாசரும் காந்தாரி நூறு பிள்ளைகளை பெற்றெடுக்க பயன்படுத்தினாருன்னு சொல்லப்படுது. இப்படிதான் கௌரவர்களும் துச்சலையும் காந்தாரிக்கு ஒரே சமயத்தில் பிறந்தார்கள்னு சொல்லப்படுது. நம்மள பல பேருக்கு இருந்த பல நாள் சந்தேகம் தீர்க்கப்பட்டிருக்கும்னு நம்புறேன். மீண்டும் இன்னொரு நல்ல ஆன்மீக கதையோட சந்திக்கலாம். அது வரைக்கும் நம்ம மனசோட பந்தம் தொடரட்டும். நன்றி.